அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். புகழ் அனைத்தும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வுடைய மகத்தான கருணையால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் மீது விதியாக்கியிருந்த ஃபர்லான நோம்புகளை நோற்றவர்களாக, இரவிலே நின்று வணங்கியவர்களாக, அவனை அதிகம் துதித்தவர்களாக அல்லாஹ்வுடைய இல்லத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய இந்த நல்ல தருணத்தில் மறுமை நாளிலே அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே மனிதனுடைய விசாரணை களம் என்கின்ற செய்தியை கடந்த நாட்களிலே தொடராக பார்த்தோம். அதில் இன்றைய தினம் அவனுடைய கேள்வி கணக்கு சம்பந்தமாக அந்த கேள்வியிலே முதலாவதாக அவன்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி குறித்தான சில செய்திகளை இன்றைக்கு கூடுதலாக அறிவிக்கின்றோம். அல்லாஹ் நம்மளை படைத்திருப்ப நோக்கத்தை பற்றி திருமறையிலே சொல்லித் தரும் பொழுது, ஒமா ஹலத்து ஜின்னி வல் இன்ஸ் இல்லா லியஅபுதூன், மனிதனையும் ஜின்னையும் நான் படைத்திருப்பது அவன் என்னை வணங்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் படைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் திருமறையை சொல்லித் தருகின்றான். இந்த திருமறையுடைய வசனம்தான் நாளை மறுமையிலே நாமெல்லாம் அந்த சன்னிதானத்தில் நிற்கக்கூடிய நேரத்திலே தனி மனிதன் என்ற அடிப்படையிலே அவருடைய கேள்வி வைக்கப்படுகின்றது. எது மாதிரி கேள்வி? அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரக்கூடிய செய்தி திருமதியில நானூத்தி பதிமூணாவது ஒரு செய்தியாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு செய்தியை பார்க்க முடிகின்றது. ஒரு அடியாரிடத்திலே நாளை மறுமை நாளிலே முதல் முதலாக அவருடைய அம அமல்கள் குறித்து விசாரிக்கப்படுவது, அதிலும் தொழுகையை பற்றி தான் அவன் விசாரணை முதலாக இருக்கும் என்று ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டு அடுத்து கூடுதலாக சொல்றாங்க.
யாரிடத்திலே தொழுகை சரியாக இருக்கும் என்று சொன்னால் அவன் வெற்றி அடைந்து விடுவான், இல்லை என்று சொன்னால் அவன் தவறினால் நஷ்டவாளியாக ஆக்கப்பட்டு விடுவான் என்று ரசூலுல்லாஹ் சொல்லித்தரக்கூடிய செய்தியை பார்க்க முடிகின்றது. அப்ப நம்ம இடத்திலே கேட்கக்கூடிய முதல் விடயம் தொழுகை குறித்துதான். இதுதான் அடிப்படை. இந்த அடிப்படையிலே நாம் சரியாக இருந்துவிட்டோம் என்று சொன்னால் நாம் வெற்றியாளர்கள். இந்த தொழுகை குறித்தான செய்தியில நாம் தவறுவோம் என்று சொன்னால் ரசூலுல்லாஹ் சொல்லித் தர்றாங்க, அவன் வாழ்க்கை முடிந்து போச்சு என்றாங்க, நஷ்டவாளி என்று ரசூலுல்லாஹ் சொல்லித் தர்றாங்க. ஏன் இவ்வளவு தூரத்துக்கு சொல்ல வேண்டும்? ஏன் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் அதைத்தான் முதல்ல பிடிப்பான். முதல்ல ஈமான் கொள்வது அது அடிப்படை. ஈமான் கொண்டாதான் நம்முடைய அமலுக்குள்ள வர முடியும். ஈமான் என்பது அடிப்படையான செய்தி. ஒரு பில்டிங் கட்டுறன்னு சொன்னா அஸ்திவாரம் இல்லாம மேல அப்படியே வந்து ரூப போட முடியுமா? போட முடியாது, சாத்தியமே இல்லை. அஸ்திவாரம் வேணும். அஸ்திவாரம் என்பது நம்மளுடைய ஈமான். இது ஈமான் முதல்ல இருக்க வேண்டும். இரண்டாவது அந்த ஈமானுக்கு மேல இருப்பதுதான் தொழுகை. இந்த தொழுகை குறித்தான கூடுதல் செய்தியை நாம் உள்ளத்திலே வாங்கி கொண்டால்தான் நாளை மறுமையில இந்த கேள்விக்கு சாதாரணமாக சொல்லிவிட்டு கடந்து சென்று விடலாம். இல்லை என்று சொன்னால் நாம் நட்டவாளியாக ஆகப்பட்டு விடுவோம். அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்லித் தருகின்றான், இன்ன ஸலாத்த கான முஃமினீன கிதாபும் மவ்கூத்தா. ஈமான் கொண்டவர்கள் மீது நேரம் குறிக்கப்பட்ட ஒரு கடமை, கட்டாய கடமை என்று அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்லித் தருகின்றான். இந்த கடமை நேரம் குறிக்கப்பட்ட கடமை. இப்ப தொழுது கொள்ளலாம், பிறகு தொழுது கொள்ளலாம், சாக்கு போக்கே இல்லை. ஏன்னா அல்லாஹ் நமக்கு எல்லா நிலையிலும் நமக்கு அருட்கொடை தந்திருக்கின்றான், எல்லா வசதி வாய்ப்பையும் நமக்கு தந்திருக்கின்றான், எல்லாத்தையும் தந்த அந்த ரஹ்மான் நம்மகிட்ட கேட்பது என்ன? ஃபஜ்ருடைய தொழுகை இப்ப என்னைக்கு அஞ்சு நாற்பது அஞ்சு நாற்பது தொழுது என்பதுதான் விரும்புகின்றான், வேற ஒன்றுமே இல்லை. குறிப்பிட்ட கட கட நேரத்துல இந்த கடமையை நிறைவு செய்ய வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹ் தன் திருமறையில விரும்புகின்றான். அதனாலதான் நாளை மறுமையில இந்த கேள்வியை அல்லாஹ் முதலாக வைக்கின்றான். இந்த கேள்வி என்பது சாதாரண ஒரு விடயம் அல்ல. ஏனென்று சொன்னால் ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தா கூட தன்னுடைய வாழ்க்கையில அதிகமாக இறைவனிடத்துல பேசியது இந்த தொழுகை மூலம்தான். இந்த தொழுகையில தான். இந்த தொழுகை இருப்பதனாலதான் அல்லாஹ்வுடைய தூதருக்கு பல்வேறு சந்தர்ப்பங்களை வச்சு எல்லாம் கொடுத்தான். எந்த அளவுக்கு தெரியுமா? ஃபஜ்ருடைய யுத்தக்களம், ஃபஜ்ருடைய யுத்தக்களம் கடும் நெருக்கடிக்கு மத்தியில ரசூலுல்லாஹ்வே அப்படியே வந்து ஒரு மனசுல வந்து அப்படியே வந்து சஞ்சலப்படக்கூடிய ஒரு நிலை. ஏனென்று சொன்னால் எதிரியுடைய படை மிக கடுமையாக இருக்கின்றார்கள், முஸ்லிம்களுடைய படை முன்னூத்தி சில்லறான பேரு, எதிரி படை ஆயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள். ரசூலுல்லாஹ் அந்த இரவு நின்று தொழுதாங்க. தொழுது அந்த சபையில பார்க்கிறாங்க, எழுத்தால பார்க்கிறாங்க, அப்படியே தீப்பந்தங்கள் இருக்கின்றது. எதிரியுடைய படைகளுடைய எண்ணிக்கை அப்படியே ரசூலுல்லாஹ் காட்டப்படுகிறது.
ரசூலுல்லாஹ்வுக்கு உள்ளத்துல வந்து ஒரு அச்சம். என்ன அச்சம்? காலையில விடிந்தால் அவர்கள் சந்திக்க வேண்டும், இந்த போரை சந்திக்க வேண்டும். போரை சந்திக்கக்கூடிய ஒரு சூழலில இரவுல இருந்து கொண்டு அல்லாஹ்விடத்துல ஒப்படைக்கின்றார்கள். அல்லாஹ், பெரும்படை நிற்கிறது, கொஞ்சம் நெஞ்சம் அல்ல, பெரிய கூட்டம் இருக்கின்றார்கள். அந்த கூட்டம் இந்த நம்முடைய மூமின்களாகிய முஸ்லிம்களாகிய இந்த கூட்டத்தை அதே சின்னாபின்னமா செலுத்தி விடுவார்கள். அல்லாஹ், நீ வெற்றியை தரணும்னு சொன்னா எங்களுக்கு நான் என்ன செய்வது? இன்னும் கூடுதலாக அந்த இரவுல அல்லாஹ்வுடைய தூதர் இறைவனிடத்திலே தொழுது கொண்டே இருந்த ஹதீஸ்ல பார்க்க முடிகின்றது. காலையில விடிஞ்சா அந்த போர்க்களத்தை சந்திக்கிறது, இரவுல அல்லாஹ்விடத்திலே வந்து மன்றாடி கொண்டே இருக்கின்றார்கள். ஒரு கட்டத்துல ரசூலுல்லாஹ்வுடைய மேலே கிடக்கக்கூடிய ஒரு போர்வை, ஒரு சால்வை, அந்த சால்வை போட்டுக் கொண்டு அல்லாஹ்விடத்தில் இறைஞ்சி கேட்கின்றார்கள். அல்லாஹ், இந்த படையை நீ வந்து போர்க்களத்தை பெற்று விட்டேன்னு சொன்னால், இவன் இந்த முஸ்லிம்களுடைய படையில் வெற்றியை தரவில்லை என்று சொன்னால் இந்த பூமியிலே உன்னை வணங்குவதற்கு வேறு யாரும் இல்லாமல் ஆகிவிடும் அல்லாஹ் என்று சொல்லி அல்லாஹ்விடத்தில் இறைஞ்சி கேட்கின்றார்கள். கையை வசதி கேட்கக்கூடிய அந்த நேரத்துல ரசூலுல்லாஹ் மேலே கிடந்த அந்த சால்வையான போர்வையானது கீழே விழுகின்றது. அதை கூட அறியாமல் ரசூலுல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் இறைஞ்சி பிரார்த்தனை கேட்டுட்டு இருக்காங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் உண்மை தோழர், அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து பின்பக்கமாக பின்பக்கமாக வந்து அவரை வாரி அணைத்து கட்டி பிடித்து விட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யார் சொல்ல கவலைப்படாதீங்க, கவலைப்பட வேண்டாம், அல்லாஹ் வெற்றி நமக்கு தருவான் என்று சொல்லி கீழே விழுந்த அந்த போர்வையை தூக்கி அந்த சால்வை தூக்கி ரசூலுல்லாஹ்வுடைய மேல மேலும் போட்டு அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஆறுதல் சொல்றாங்க. விடுகின்றது, போர்க்களத்தை சந்திக்கின்றார்கள். இங்கே சொற்பம், அங்கே மிக பிரம்மாண்டமான படை. ரசூலுல்லாஹ்வுடைய உள்ளத்துல என்ன நிலைமை தெரியல. ஆனாலும் அல்லாஹ்விடத்திலே வைக்கப்பட்ட அந்த கோரிக்கையை அல்லாஹ் சுப்ஹானஹு ஏற்றுக்கொண்டு அந்த பத்ருடைய யுத்த களத்துல வானவர்களை, கண்ணுக்கு தெரியாத வானவர்களை இறக்கி அந்த எதிரியுடைய படையை சின்னபரமா சிதைச்சிட்டான். பத்ருடைய வெற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூமின்களுக்கு கொடுக்கின்றான். எப்படி காரணம்? இன்ன ஸலாத்த கான மூமின கிதாபும் மவ்கூத்தா. இதுதான், வேற ஒண்ணுமே இல்லை. தொழுகைதான் உங்கள் வெற்றி, வேற எதுவுமே இல்லை. இந்த தொழுகை ஏதோ ரமலான் மட்டும்தான் நான் தொழுவேன், இன்ன வேற காலத்துல தொழ மாட்டேன் என்ற மனப்பக்குவம் இருக்கா இல்லையா? முதல்ல நீங்க இறந்ததுக்கு பிறகு நம்மகிட்ட கேட்க வேண்டிய முதல் கேள்விதான் இருக்கும். கொஸ்டின் பேப்பர் முதல்ல என்ன? ஈமான் என்பது ஒரு பக்கம். அடுத்த கேள்வி, நீ தொழுதியா உன்னோட வாழ்க்கையில? இந்த கேள்விக்கு நாம் சரியான முறை டிக் அடிக்க வேண்டும் என்று சொன்னால் உலகத்தில் நடைமுறைப்படுத்திருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்க்கை எப்படி இருந்தது தெரியுமா? நம்மெல்லாம் தெரிந்து வைக்க வேண்டும். ஏன்னா தொழுகை விஷயத்துல ரொம்ப பொடுபோக்காக இருக்கின்றோம், அசட்டையா இருக்கின்றோம். பாருங்க, ஆரம்பத்துல முதல் நோன்பு எவ்வளவு சிறப்பா இருந்தது. இன்னைக்கு மூணு அஞ்சு நாள் நாலு நோன்பு முடியுது, அப்படியே சனதினமா குறையுதா? ஏன்? ஈமான் நமக்கு அவ்வளவுதான் இருக்குது. சார்ஜ் அப்படியே இறங்கிட்டே இருக்கு. அந்த சார்ஜ் போடுவது தான் இந்த பள்ளிவாசல். இந்த நம்முடைய உள்ளத்துடைய ஈமானுடைய சார்ஜை ஏற்றுவதற்கு தான் இறைவனை இல்லம். இந்த இறைவனை இல்லத்தை நாம் புறக்கணிப்போம் என்று சொன்னால் ஆரம்பத்தில் இருந்த அந்த நெருக்கம், அந்த முதல் நோன்பில் இருந்த அந்த ஈடுபாடு இன்னைக்கு ஏன் இல்லை?
சைத்தான் வேற என்ன செய்வான்? அவன் வேலையை அவன் பார்த்துட்டு இருக்கான், நம்ம நம்ம வேலையை பார்க்கின்றோம், அப்படித்தானே? அப்ப ஆரம்பத்தில் இருந்த அந்த நிலை இல்லை என்று சொன்னால் இந்த தொழுகை குறித்தான இந்த செய்தியை திறந்தோடு பேச வேண்டும் அல்லவா? ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில அல்லாஹ்வுடைய தூதர் இறுதி நேரத்துல இருக்கிறாங்க. தன்னுடைய மரண தருவாய், மரண தருவாய் இருக்கக்கூடிய அந்த நேரத்திலும் அல்லாஹ்வுடைய தூதரை இமாம் ஜமாத்தாகத்தான் எல்லாமே போவாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில மக்கா மாநகரா இருக்கட்டும் மதீனா மாநகரா இருக்கட்டும், அவர்கள் தொழுகை நடத்தணும்னு சொன்னா அவர்களே இமாம், வேற யாரும் இமாம் வைக்க மாட்டாங்க. ரசூலுல்லாஹ் இமாம், வேற யாரும் இருக்க மாட்டாங்க. ஒரு கட்டத்துல ரசூலுல்லாஹ்வால முடியாத ஒரு சூழல், அவருடைய மரண தருவாய் என்ற நிலை இருக்கும் பொழுது ரசூலுல்லாஹ் அப்ப மக்கள் தொழுவிட்டார்களா கேட்கிறாங்க. வீட்டுல இருந்துகிட்டு திரையை அவுத்திக்கிட்டு திரையை நகர்த்திட்டு கேட்கிறாங்க, மக்கள் எல்லாம் ஏன் காத்துட்டு இருக்காங்க, தொலை சொல்ல வேண்டியதானே? ஆயிஷா சொல்றாங்க, நீங்கள் இல்லாம எப்படி தொழுவார்கள்? நேற்றைக்கு நீங்க தான் இமாம் ஜமாத்து, நீங்க தான் இமாம் பண்ணீங்க, இன்னைக்கு நீங்க இல்லாம தொழுவதுக்கு எப்படி? நீங்க தொழ சொல்லுங்க, மக்களை தொழ சொல்லுங்க. எனக்கு தலைவருடைய வலி வந்து கூடுகின்றது, தலைவலி அதிகமா இருக்கின்றது, என்னோட தலைவலிங்க தண்ணீரை ஊற்றுங்கள் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அப்பாஸ் அலி அவர்களும் அலிகளை அழைத்து விட்டு ரெண்டு பக்கமும் தோளில கையை போட்டுக்கிட்டு அப்படியே வந்து இழுத்துட்டு போறாங்க ரசூலுல்லாஹ். அந்த செய்தியை பார்க்கும்போது அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த பெருவிரல் அப்படியே வந்து அந்த மண்ணில் அப்படியே கோல போட்டுக்கிட்டே வர்றாங்க. நடக்க முடியாத ஒரு சூழல் ரசூலுல்லாஹ்வுக்கு, நடக்க முடியவில்லை. தன்னுடைய கால் பதத்தை நம்ம தெளிவான முறையில ஆழமாக பூமியில வைக்க முடியாத அளவுக்கு இரண்டு சஹாபாக்களுடைய தோள் பொருத்தல கையை போட்டு அப்படியே கொண்டு வர்றாங்க ரசூலுல்லாஹ். எதற்கு? சொத்துல கையெழுத்து போடவா, உயிரில கையெழுத்து போடவா, பத்திரத்தை முடிக்க பண்ணி இன்னைக்கு அப்படிதான் நடக்குது. அத்தா இழுத்து வரப்பாரு, எட்டா ஒரு நிமிஷம் அப்படியே ஒரு விரல எங்க கொண்டா ஊட்டு பத்திரத்துல என்று சொல்லி இன்றைக்கு இருக்குதா இல்லையா? ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல ரசூலுல்லாஹ்வால முடியவில்லை, தூதரால முடியவில்லை, தொழுகை நடத்த வேண்டும், தொழ வேண்டும் என்ற நிலையிலும் ரசூலுல்லாஹ் இரண்டு சஹாபாக்களை துணை கழைத்துக் கொண்டு அப்படியே இழுத்துட்டு கொண்டு வந்து அந்த இமாம் ஜமாத்தை வச்சாங்களா இல்லையா? எதற்காக? முதல் கேள்வி ரசூலுல்லாஹ்வுக்கும் இருக்கிற தொழுகை குறித்து நம்ம எல்லாம் ஏமாத்தோம். ரசூலுல்லாஹ்க்கு இந்த கேள்விதான். ரசூலுல்லாஹ்வை இரவெல்லாம் வணங்கினார்கள், இருந்தாலும் கேள்வி இருக்கின்றது. நமக்கும் அதே கேள்வி, இல்ல சலா தொழுதியா, உன்னை தொழுகை உனக்கு இருந்ததா, நீ தொழக்கூடிய மக்களாக இருந்தாயா என்ற இந்த கேள்வி நம்முடைய நமக்கு வைக்கப்பட்டால் நம்மால் எத்தனை நேரம் சொல்ல முடியும்? ரமலானை தவிர, அப்படித்தானே? ரமலானை தவிர இன்னொரு நாட்கள்ல நான் சரியான முறை தொழுகை நிலைநிறுத்துவேன் என்று நம்மளால் பேச முடியுமா, சொல்ல முடியுமா? எத்தனையோ இடம் நேரத்தை ஒதுக்குறோமே, எல்லா காலத்தும் நேரத்தை ஒதுக்குறோமே. தொழுகைக்காக நாம் ஒதுக்கக்கூடிய நேரம் என்ன? இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு நாளைக்கு. இது இருபத்தி நாலு மணி நேரமும் நமக்கு தொழுகை என்பது கடமையா இல்லையா? அதுல ஒரு அரை மணி நேரம், அஞ்சு வக்து எடுத்தா அரை மணி நேரம் இருக்கும், அவ்வளவுதான், வேற ஒன்றுமே இல்லை, வேற ஒன்றுமே இல்லை. இந்த அஞ்சு நேரத்தை ஒரு அரை மணி நேரம் உன்னுடைய இருபத்தி மூணு ஒரு மணி நேரம் இல்லை, இருபத்தி மூணு மணி நேரத்தை நீ உலகத்துக்காக வீணடி, பிரச்சனை இல்லை. ஒரு மணி நேரத்தை அல்லாஹ்வுக்காக நீ தியாகம் பண்ண மாட்டியா?
அல்லாஹ்வுடைய தூதத்தை பாடம் பெற்ற அன்பு தோழர், சஹாபாக்கள் உள்ள உம்மி மக்தும் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர், கண்ணு தெரியாத நபித்தோழர் அல்லாஹ்வுடைய தூதத்தை வந்து கேட்கிறாங்க. அவர் வந்து கண்ணு தெரியாது, அப்படியே வந்து தடவி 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 வந்து பள்ளிவாசல் வந்து தொழுது போவார். ஒரு கயிறை கூட கட்டி இருப்பார்கள் பள்ளிவாசல் வர வேண்டும் என்பதற்காக. அல்லாஹ்வுடைய தூதத்தை கேட்கிறாங்க, யார் சொல்லலாம், நான் வீட்டை தொழுதுக்கலாமா? அவர் தொழ விடுவதற்கு அனுமதி கேட்கவில்லை. எனக்கு முடியலைன்னு தொழுகைக்கு நான் விடணும், அதற்காக அனுமதி அல்ல, நான் வீட்டை தொழுது கொள்ளலாமா, பள்ளிவாசல் தாண்டி நான் வீட்டை தொழுது கொள்ளலாமா என்று கேட்கக்கூடிய நேரத்துல ரசூலுல்லாஹ் முதல்ல சொன்னாங்க, சரி உங்களால் முடியவில்லையே, கண்ணு தெரியாத ஆளா இருக்கீங்க, கஷ்டப்படுவீங்க, வருவதற்கு போறதுக்கு யாராவது துணை வேணும், அதெல்லாம் சரி தொழுது கொள்ளுங்கள் என்ற நிலையில சொல்லும் பொழுது அல்லாஹ் அந்த தூதர் அப்படியே கடந்து செல்றாங்க. மீண்டும் கூப்பிடுறாங்க, உங்க மக்தவர்கள் இங்க வாங்க முதல்ல கூப்பிட்டு கேட்கிறாங்க, ஹையால சலா என்று இங்க பள்ளிவாசல் சொல்லக்கூடிய இந்த வாங்கின் ஓசை உங்க வீட்டுல கேக்குதா? உங்களை கேக்குதா? நல்லா கேக்குதா? சூப்பரா கேக்குதா? அப்ப பள்ளிவாசலுக்கு வந்துருங்க. யாருக்கு? கண்ணு தெரியாத ஆளுக்கு. கண்ணு தெரியாத அந்த நபித்தோழருக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன கட்டளை என்ன? ஹையால சலா என்று சொல்லி உங்களை வாங்கின் ஓசை உங்க வீட்டை கேட்கணும் என்று சொன்னால் நீங்க வீட்டை போனாலும் உங்களுக்கு அனுமதி இல்லை, நீங்க எப்படி உங்களுக்கு வந்துருங்க. நம்ம எப்படி என்ன நிலையில இருக்கிறோம் நினைச்சு பாருங்க. இன்னைக்கு நம்முடைய பொருளாதாரத்தை தேட்டுவதற்காக திரட்டுவதற்காக காலமெல்லாம் ஓடிக்கொண்டே இருக்கின்றோமே. எல்லா நிலையிலும் பொருளாதாரம் முக்கியம் என்பதற்காக எல்லாத்தையும் விட்டுட்டு எனக்கு காசு வேணும் என்ற நிலையில இன்றைக்கு அல்லாஹ் மறக்கிறதா இல்லையா? அந்த மனிதரே நம்மளை போன்ற ஒரு மனிதரா? நம்ம கண்ணு தெரியாம இருக்கிறோமா? கால் ஊனமா? கை தெரிய கை விளங்கவில்லையா? எல்லா உறுப்பும் அல்லாஹ்வுடைய கிருபையால சிறப்பா செயல்படுது. மற்ற ஆளை விட எல்லாம் செயல்படுது. எவ்வளவு ஒருத்தங்க பேசிக்கிட்டாலும் கூட ஆஹ் ஏன் இதை பத்தி பேசுற, பரம் பேசுறீங்களா, இந்த வாரேன் சொல்றோமா இல்லையா? காது எவ்வளவு தெளிவா இருக்கின்றது, கண்ணுடைய பார்வை அழகா இருக்கின்றது, எல்லாமே எல்லா உறுப்பும் சிறப்பாக இருக்கின்றது. ஆனாலும் அல்லாஹ்வை வணங்குவதற்கு இந்த இறையிலத்துல வந்து தொழுவதற்கு நம்மளால் முடியவில்லை என்று சொன்னால் நாளை மறுமையில இந்த கேள்விக்கு நம்ம எப்படி பதில் சொல்லுவோம்? அதான் அர்த்தம். நாளை மறுமையில அல்லாஹ்வுடைய கோர்ட்டுக்கு முன்னால அந்த நீதிமன்றத்துல நம்மள்ட்ட கேட்கக்கூடிய அந்த கேள்விக்கு நம்மால் எப்படி பதில் சொல்ல முடியும்? எந்த அளவுக்கு என்று சொன்னா போர்க்களம். இது சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் காலத்துல நடந்தீங்க பாருங்க. போர்க்களம் என்பது சண்டை போடக்கூடிய இடம். சாவுக்காக போனவர்கள் செத்துருவோம் என்று தெரியும். சாவு என்று தெரிந்த மாத்திரத்திலும் அந்த சபையில போர்க்களத்திலும் நீங்கள் தொழுகை விடக்கூடாது ரசூலுல்லாஹ் கட்டளை. எந்த அளவுக்கு அல்லாஹ் திருமலை சொல்றான், ஒரு கூட்டம் போர் செய்யட்டும், ஒரு கூட்டம் அல்லாஹ்வை நினைவுபடுத்தட்டும், தொழுகை விடட்டும். ஒரு கூட்டம் போர் செஞ்சுட்டே இருங்க, ஒரு கூட்டம் அப்படியே வாங்க, எதை நினைச்சுக்கிட்டு இருங்க, எதை பா என்ன நீங்க பயந்து விடுங்கள், எதை நீங்க தொழுகை நிலையா இருக்கு என்ற நிலையில அந்த போர்க்களத்துல கூட தொழுகை விடுவதற்கு இந்த மார்க்கத்தில் அனுமதி இல்லை.
இன்னைக்கு நாம் எப்படி சர்வசாதாரணம் கடந்து செல்றோம்? எவ்வளவு சர்வசாதாரணமாக இன்றைக்கு நாம் கடந்து செல்றோமா இல்லையா? தொழுகை விட்டுட்டு போறோங்க. தொழுகைக்கு விடுவதற்கின் காலமே இல்லைங்க. எந்த அளவுக்கு நின்று உன்னால் தொழ முடியலையா உட்கார்ந்து தொழு, உட்கார்ந்து தொழ முடியலையா படுத்துக்கிட்டு தொழு. அப்ப கூட உன்னுடைய நினைவு சுய நினைவு இருக்கின்ற வரைக்கும் நீ கோமால போயிட்டையா, உனக்கு இங்க உள்ள பேசக்கூடிய எந்த பேச்சு கேட்கல ஒண்ணு இல்லை, அப்பதான் உனக்கு விடுதலை. அது வரைக்கும் இங்க சொல்லக்கூடியது உனக்கு எல்லாம் தெரியுது, எல்லாம் தெரியக்கூடிய நிலையில குளுக்கோஸ் ஏறிக்கொண்டே இருந்தாலும் ஒரு பக்கம் உனக்கு வந்து மயக்க மருந்து வேற ஏதோ ஒன்று மருந்துல செலுத்தப்பட்டு வந்தாலும் உனக்கு நினைவு இருக்கும் என்று சொன்னா நீ இறைவனை நினைக்க வேண்டும். தொழுகை விடுவதற்கு எந்த காரணமும் இல்லை, எந்த நிலையும் இல்லை. அதனாலதான் முதல் கேள்வி அதுதான் அல்லாட்ட. நீ முதல் கேள்வி தான், நம்ம எப்படி இதை இதை எப்படி நம்ம சமாளிக்க போறோம் நினைச்சு பாருங்க. நம்ம இந்த தொழுகை என்ற விஷயத்தை இன்னைக்கு பொறுப்பதற்கு இருக்கின்றோம். அல்லாஹ்வை நினைப்பதில்லை, அவனை வணங்குவதில்லை, அவனை துதிப்பதில்லை. இன்றைக்கும் நாம் ஏதோ சோம்பேறித்தனமா இருக்கின்றோமா இல்லையா? அல்லாஹ் தன் திருமறையிலே பேசி காட்டுகின்றான், மா சலத்து சக்கர். நாளை மறுமையில அந்த நரகவாதிகளுக்கு வலதுபுறத்தால் கிதாபை வாங்கியவர்கள் இடதுபுறத்தால் வாங்கிய அந்த மக்கள் நோக்கி கேட்பார்களாம். என்ன கேட்பார்கள்? இந்த சக்கர் என்கின்ற இந்த நரகத்தில் உங்கள் தகுதி உள்ளதா? வலதுபுறத்தால் கிதாபை வாங்கியவர்கள் இடதுபுறத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்களை நோக்கி, நரகவாசியை நோக்கி, சொர்க்கவாசிகள் நரகவாசியை கேட்பாங்க, இந்த நரகத்தில் உங்கள் தகுதி எது கேட்கக்கூடிய நேரத்துல காலையில நகூன் மினல் முஸல்லீன், நான் தொழாமல் இருந்து விட்டேன், அதான் இன்னைக்கு சக்கர்ல கிடக்கிறேன், நரகத்துல கிடக்கிற. அல்லாஹ் தன் திருமறையில பேசி காட்டுறா இல்லையா? இன்னைக்கு நான் தொழாமல் இருந்ததுனால, உலகத்தை இறைவன் நினைக்காம இருந்ததுனால இன்றைக்கு நான் இந்த நரகத்துடைய குழியில நான் வந்து சாகின்றேன். இன்னொரு இடத்துல ரசூலுல்லாஹ் பேசுறாங்க, நம்முடைய ஒரு இறை எச்சத்தை ஏற்படுத்துறதுக்காகத்தான். சும்மா அந்த முதல் கேள்வி என்பதோடு கடந்து செல்ல முடியவில்லை. நான் கூட இந்த குறிப்பு எடுக்கும் போது, சரி முதல் கேள்வி தொழுகை என்ற நிலையில அடுத்த கேள்விக்கு போயிடணும்னு பார்த்தா தொழுகை கொடுக்கிற மட்டும் எவ்வளவு பலகீனம் இருக்குது, அது அதுக்கப்புறம் உட்கார்ந்து எடுத்தது இவ்வளவு விஷயம் இருக்குது. நம்ம பல முறைகள்ல பல சந்தர்ப்பங்கள் பல இடங்கள்ல பேசி கேட்டிருப்போம், பேசப்பட்டிருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். இருந்த போதிலும் இந்த ரமலானுடைய மாதத்துல நம்மை சீர்திருத்த வேண்டும் என்பது அதற்காகத்தான் இந்த ஆன்மீக பயிற்சி. இதில் நாம் சரி செய்யவில்லை என்று சொன்னால், நாம் இந்த மாதத்தை கடந்து விட்டோம் என்று சொன்னால் எந்த புண்ணியமும் இல்லையே. தொழுகை என்பது அடிப்படை. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மனிதனுடைய தொழுகை இல்லாததை பற்றி சொல்லக்கூடிய நேரத்துல அவனுடைய தலைகள் நாளை மறுமையில நரகத்தில் நசுக்கப்படுவதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. ஒரு மனிதனுடைய தலையை நசுக்கப்படுவதாக கனவுகள் கண்டபோது அதற்கு விளக்கம் அளிக்கிறாங்க. யார் தெரியுமா அது? அவன் குர்ஆனை கற்று அதை புறக்கணித்து கடமையான தொழுகை தொழாமல் உறங்கியவர் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. யாருடைய தலை?
குர்ஆனை படிச்சிருக்கான், எல்லாம் தெரியுது, சட்டத்திட்டம் தெரியுது, தொழலனா என்ன பாவம் தெரியும், என்ன நிலம் தெரியும், நம்ம என்ன ஆளாக்கப்படுவோம் எல்லாம் தெரிந்த அந்த மேற்படித்த மெத்தாவியா இருக்கக்கூடியவனுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அவன் தொழாமல் உறங்கிவிட்டான் என்று சொன்னால் அவனுடைய தலை நாளை மறுமையில நசுக்கப்படுவதாக அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரக்கூடிய செய்தியை பார்க்க முடிகின்றது. ஏன் எல்லாம் இதுதான், வேற ஒன்றுமே இல்லை. இந்த தொழுகை குறித்தான விஷயத்துல நாம் இன்றைக்கும் புறம்போக்குத்தான் இருக்கோம். இல்லைன்னு யாராலும் சொல்லவே முடியாது. ஏதாவது சாக்கு கிடைக்கான்னு பார்ப்போம், கொஞ்சம் டயர்டா இருக்கு, அல்லாட்ட பேசலாம், எல்லாம் கொஞ்சம் உடம்பு வலியா இருக்குல்லையா, அவன்கிட்ட பேசுறது, இன்னைக்கு கொஞ்சம் எனக்கு உடம்பு வலியா இருக்கா, கொஞ்ச நேரம் படுத்துட்டு இடையில எப்படியாவது எனக்கு மொழி போதும் போதும் தானே, அவ்வளவுதான், அல்லாஹ் முடிஞ்சு போச்சு. அந்த தொழுகை மவுத்து தான். காலையில பார்த்தா எட்டு மணிக்கு எந்திரிச்சு ஆஹா அப்படின்னு பார்ப்போம், எட்டாயிரம் கொஞ்சம் என்று இந்த நிலைமை நம்ம வாழ்க்கை. இதுக்காகத்தான் தலை நசுக்கப்படுவதாக அல்லாஹ்வுடைய தூதர் அன்பு தலைவர் நபியெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர செய்தியை பார்க்க முடியாது இல்லையா? இதெல்லாம் நம்ம நினைச்சு பார்க்க முடியாத ஒரு விஷயங்கள், நினைத்து நம்முடைய கற்பனையில கொண்டு வராத விஷயங்கள். அதுவும் குறிப்பாக இந்த ஃபஜ்ருடைய தொழுகையில பெரும்பாலான மக்கள் இன்றைக்கு வேண்டுமானால் சகருக்கு எந்ததுனால இன்னைக்கு இரண்டு சப்புகள் மூன்று சப்பு விளைகின்றது. பாக்கி உள்ள மாதத்துல பாக்கி உள்ள நேரங்கள்ல அன்றைக்கு என்ன நிலை? இமாமு அதுக்கு பின்னால் ரெண்டு பேர், இதுதான் வழக்கம். அப்ப என்ன காரணம்? தொழுகை குறித்தான அந்த அந்த சிந்தனைகள், தொழுகை குறித்தான அந்த பயபக்தி நமக்கு இல்லை. அல்லாஹ்வுடைய வேதத்தை எடுத்து பாருங்களேன், யதார்த்தமா சும்மா நீ தமிழ் தமிழ்ல படிங்க, இல்ல ஏதாவது அரபில படிச்சு பாருங்க. தொழுகை குறித்து அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தைகளை வக்கீமுஸ்ஸலா வாத்து ஸகாத்த, வக்கீமுஸ்ஸலா வக்கீமுஸ்ஸலா, நீ தொழுகை நிலைநிறுத்து, தொழுகை நிலைநிறுத்து. ஒரு மனுஷனுக்கு ஒன்றை சொன்னா போதாதா? ஒரு விஷயத்தை நீ மத்த விடயங்களும் எடுத்து பாருங்க, ஜக்காத்தை பத்தி ஒண்ணு சொல்லுவான், அல்லது வேற ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தி ஒரு ஒரு அதாவது ஒரு வாரிசு சட்டத்தை பத்தி ஒரு ஏதாவது சொல்லியிருப்பான். பெரும்பான்மையான சட்டங்கள் ஒவ்வொரு தடவை சொல்ல போறோம். இந்த சலா குறித்து திரும்ப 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 அல்லாஹ் சொல்றான். ஏன்? முதல் கேள்வி அதான் உனக்கு இருக்கு, நீ மறந்துடாத, ஞாபகப்படுத்தலாம். அல்லாஹ் முதல் கேள்வியே உனக்கு தொழுகை குறித்து அல்லாஹ் சட்டம் குறித்து கேட்ப, நீ தொழுகையாடா, என்ன தொழுக, நீ எங்க தொழுக, எப்படி தொழுக? அல்லாஹ் நாளைக்கு சட்டையை குறித்து நம்மளை கேட்கும் போது என்ன சொல்லுவோம்? லா முடியாது, எனக்கு தெரியாத. ஒரே கையா விருத்தம் என்று சொன்னால் அல்லாஹ் அந்த சட்டை நரகத்தை தூக்கி எறிந்து விடுவானே. தாங்க முடியுமா நம்மளால? இந்த உலகத்திலே கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் சிரமம் என்று நினைக்கக்கூடிய சிறிய அந்த சோம்பேறித்தனத்தை அதை சிரமமாக நினைத்து தூர தள்ளிவிட்டோம் சொன்னா தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுத்துருவோமே. ஃபஜ்ருடைய தொழுகை பத்தி அல்லாஹ் பேசி காட்டீங்கன்னா வயக்கூலு நாஸ் மாமி நிதஸஃபில் ஆகும். தொழுகையினுடைய ஒவ்வொரு வரிசைக்கு பற்றி சொல்லும் போது யார் தொழுகையுடைய முதல் வரிசை நிற்கின்றார்களோ அவர்களுக்கு மிகப்பெரிய தரஜாக்கள் இருப்பதாக அல்லாஹ் பேசி காட்டினா இல்லையா?
இன்னும் பாருங்க, ஃபஜ்ருடைய தொழுகை சாட்சி சொல்லக்கூடிய தொழுகைங்க. இந்த உலகத்துல நான் பேசக்கூடிய நேரத்துல, வாழக்கூடிய நேரத்துல நமக்கு சாட்சி சொல்வது ஃபஜ்ருடைய தொழுகை. எந்த அளவுக்கு வக்கீமு ஸலாத்த லிதுலுக்கி சம்சி இலா கஸரி லைலி வ குர்ஆன ஃபஜ்ர் இன்ன குர்ஆன ஃபஜ்ரி கான மஸ்கூதா. அல்லாஹ் தன் திருமறையில பேசி காட்டுகிறார், சூரியனுடைய உச்சி சாய்ந்திலிருந்து இரவுடைய இருள் சூழ சூழக்கூடிய நேரம் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ஃபஜ்ருடைய தொழுகையுடைய ஓதுதலை யார் கவனமாக கேட்கின்றார்களோ, யார் கவனமாக கேட்கின்றார்களோ ஃபஜ்ருடைய தொழுகை ஓதல் கூறப்படுவதை அல்லாஹ் அதை சாட்சியாக வைக்கின்றான். ஃபஜ்ர்ல இமாம் ஓதக்கூடிய அந்த கிராத்தி சாட்சி நமக்கு. எப்பேற்பட்ட சாட்சி தெரியுமா? அந்த ரசூலுல்லாஹ் விவரிக்கிறாங்க. வானவர்கள் அந்த இடத்துல வந்து உட்கார்ந்திருப்பாங்க. ஃபஜ்ருடைய தொழுகைக்கும் அசருடைய தொழுகைக்கும் வானவர்கள் வருவார்கள். அந்த சிப்ட் மாதிரி கூட்டி பார்த்திருப்பாங்க வானவர்கள். இரவுடைய வானவர்களும் பகலுடைய வானவர்களும் சந்திக்கக்கூடிய நேரம் அந்த ஃபஜ்ருடைய தொழுகை, அசருடைய தொழுகை. ரசூலுல்லாஹ் ரெண்டு இடத்துல வருது. அந்த நேரத்துல யாரெல்லாம் பள்ளிவாசல் தொழுவார்கள் லிஸ்ட் எடுத்திருப்பாங்க. இவர் வந்தார், இவர் வந்தார், இவர் வந்தார், இவர் வந்தார் என்று சொல்லி எல்லா லிஸ்டும் அந்த லிஸ்டை கொண்டு போய் அல்லாஹ்விடத்துல ஒப்படைப்பார்கள். அல்லாஹ் கேட்பாங்க, அல்லாஹ் தெரியும் எல்லாம், அல்லாஹ் எல்லாம் தெரியும். யார் தொழுதா, யார் கோட்டையோட தூங்குனா, யார் வந்து சோம்பேறித்தனம் இருந்தா, எந்திரிச்சிட்டு இன்னொரு அஞ்சு நிமிஷம் இருக்கிற, இன்னும் ரெண்டு நிமிஷம் இருக்கிற, இல்ல எரிஞ்சு போயிடுவோம் என்று யாரெல்லாம் நினைத்தார்களோ அந்த லிஸ்ட் எல்லாம் அல்லாஹ்வுக்கு தெரியும். வானவர்களுடைய சபையில இந்த ஃபஜ்ருடைய தொழுகைக்கு வந்து அமர்ந்திருக்கும் போது அந்த வானவர்கள் நம்மளை கணக்கெடுக்கிறாங்க. காலையில ஃபஜ்ருடைய நேரத்துல யார் வந்திருக்கா, யார் தொழுதா, என்ன செஞ்சாங்க, எல்லாத்தையும் எடுத்துட்டு அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தை கொண்டு போய் வைப்பாங்க. அல்லாஹ் கேட்பாங்க, இன்னைக்கு யாரெல்லாம் தொழுதார்கள், என்ன இருக்கு லிஸ்ட். அந்த இரவெல்லாம் தூக்கி பார்த்த, இரவெல்லாம் வேலை செய்த அந்த வானவர்கள் அந்த நேரத்துல அல்லாஹ்விடத்துல போகும்போது, என்னுடைய அதிகாரிகளை நீங்க என்ன நிலையில விட்டுட்டு வந்தீங்க? அந்த வானவர்கள் சொல்லுவார்களாம், யா அல்லாஹ், உங்களுடைய அடியாரை, உன்னுடைய அடியாரை தொழக்கூடிய சாலியான சலாத்தை போடக்கூடிய அந்த நிலையில விட்டுட்டு வந்திருக்கோம். தொழுதுட்டு இருந்தா தான் என் பேர் அங்க இருக்கும். ஃபஜ்ருடைய தொழுகை. அதே போன்று அசருடைய தொழுகைக்கும் இதே போன்ற நிலை. அசருடைய தொழுகையில பகல் உள்ள வேலையை பார்க்கக்கூடிய அந்த வானவர்கள் அல்லாஹ்விடத்தை கொண்டு போவார்கள். எந்த நிலையில் என்னுடைய வானவர்கள் என்னுடைய அதிகாரம் விட்டு வந்தீங்க? அசருடைய போடக்கூடிய நிலையில உன்னுடைய அதிகாரம் விட்டுட்டு வந்து இந்த அந்த சந்திப்பு பண்ணுவாங்க. அந்த அசருடைய தொழுகையில நம்முடைய பேர் வர வேண்டும் என்று சொன்னால் இங்க வந்து நிக்கணும். அல்லாஹ்வுடைய இல்லத்துல என்னத்தான் நம்ம பேர் இல்ல, இன்னும் கொஞ்ச நேரம் இருக்குத, கொஞ்சம் போயிருவோமே, லேட்டாயிருச்ச, இன்னும் ஒரு பொட்டணம் போட்டுட்டேன், இன்னும் காக்கிற அரிசியை மறைஞ்சிட்டேன், இன்னும் போயிருவோம், அஸ்ஸலாமு அலைக்கும் நீங்க ஒரு மாதிரி நீங்க உள்ள வருவீங்க, வானவர்கள் முடிஞ்சு போயிருவாங்க. முடிஞ்சு போச்சா? அப்ப அன்னைக்கு நம்ம பேர் இல்லாம ஆகிவிடும். அன்னைக்கு நம்முடைய லிஸ்ட்ல வராது. அந்த சொர்க்கத்துக்கு உண்டான அந்த சாவியில அந்த தொழுகைக்கு உண்டான நிலையில நாம் வரமாட்டோம் என்ற ஒரு செய்தியைத்தான் அல்லாஹ் தன் திருமறை வாயிலாகவும் தூதருடைய வாயிலாகவும் நாம பார்க்க முடிகின்றது. ஆகவே நாம தொழுகை குறித்தான இந்த விழிப்புணர்வு, தொழுகை குறித்தான இந்த செய்திகள் நம்ம இடத்திலே அதிகம் அதிகம் விஷயம் நம்முடைய உள்ளத்திலே திரும்ப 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 வரக்கூடிய ஒரு நிலை இருக்க வேண்டும். இன்னும் சொல்லணும்னு சொன்னா, நமக்கு தொழுகை என்ன சொர்க்கம் கன்ஃபார்ம், அதை ஞாபகம் வச்சுக்கிறேங்க. நம்ம தொழுகை மட்டும் சரியா இருந்தது வைங்களேன், அந்த முதல் கேள்வி அதான் சொல்றாங்க, உங்கள்கிட்ட கேட்கக்கூடிய அந்த முதல் கேள்வி தொழுகை சரி இருந்தா நீ சொர்க்கவாசி. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, பகலில் வெப்பம் நுழைந்து அந்த ஃபஜ்ருடைய தொழுகையும் அந்த இரவுடைய தொழுகையும் இசாவுடைய தொழுகையும் யார் சரியான முறையில பேரை தொழுகின்றாரோ அவருக்கு சொர்க்கம் கன்ஃபார்ம். சொர்க்கத்துல கண்டிப்பான முறையில அல்லாஹ் நுழைவு செய்வது அல்லாஹ்வுக்கு மிகப்பெரிய ஒரு கடமையாக, அது கடமையாக அல்லாஹ் ஆக்கிக் கொள்கின்றான். ஃபஜ்ருடையும் இசாவுடைய தொழுகையும் யார் இந்த தொழுகை குறித்தான விஷயங்கள்ல சரியா இருக்கின்றனோ அவர்களுக்கு சொர்க்கம் கன்ஃபார்ம். முடிஞ்சு போச்சா? அப்ப இந்த நிலையில நாம் இருந்தோம் என்று சொன்னால் சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய அந்த கேள்வி கணக்கை ஈஸியான முறையில கேட்கக்கூடிய, எளிமையான முறையில தப்பித்துக் கொள்ளக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. இரண்டாவது ஒரு கேள்வியும் லேசா சொல்லிக் கொள்கின்றேன். இரண்டாவது ஒரு கேள்வி என்னன்னு சொன்னா, அதாவது நம்முடைய அருட்கொடையை பற்றி அல்லாஹ் விசாரிப்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரக்கூடிய செய்தியை பார்க்க முடிகிறது. எந்த அளவுக்கு இந்த உலகத்துல எத்தனையோ அருட்கொடை நமக்கு வந்திருக்கலாம், ஒண்ணு ரெண்டு அல்ல, எல்லாமே அருட்கொடை தான். நமக்கு வந்து அல்லாஹ் நாளை மறுமையில அருட்கொடையில முதன்மையானதாக உங்களிடத்தை விசாரிக்கப்படும் என்று அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி சொல்றாங்க. உங்களுக்கு ஒரு ஆரோக்கியம் தரவில்லையா அல்லாஹ்? உங்களுக்கு குடும்ப நேரம் தரவில்லையா? இதெல்லாம் ஒரு தன்மை. அந்த ரஹ்மான் நாளைக்கு ஒரு அருட்கொடை பற்றி விசாரிப்பான், எல்லாமே கேட்பான் அல்லாஹ். அந்த முதல் இதுல கொள்கை, இரண்டாவதாக அருட்கொடை பற்றியும் நாம் விசாரிக்கப்படுவோம் என்று அல்லாஹ் தன் திருமலை சொல்லி காட்டுகின்றான். சும்மா ரசுனா யௌமைதின் அனைன் நைன், பின்னர் அந்நாளிலே உங்களுடைய அருட்கொடை பற்றி நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என்று அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்லித் தரக்கூடிய செய்தியை பார்க்க முடிகின்றது. ஆகையால இந்த அருட்கொடை குறித்தும் நாம் கவனத்தோடு இருக்க வேண்டும். நமக்கு கொடுத்த அருட்கொடை, அதற்கு முன்பக்கூடிய தொழுகை, இந்த இரண்டு விடயத்தில் நாம் சரியாக இருந்தோம் என்று சொன்னால் நாளை மறுமையில நாம் சரியான முறையில் சொர்க்கத்தில் செல்லக்கூடிய அந்த ஒரு பாக்கியம் நம்ம கண்டிப்பாக கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இதற்காக அதிகபட்சம் தொழுகை என்கிற விஷயத்துல நாம் சரியா இருப்போம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு பாக்கியத்தை வல்லல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தர போதுமானவன். வாய் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.